ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து மகர ராசி மகரம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எந்த எந்த உறவுகளால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். எதுக்கு இந்த உறவுகளை பற்றி இவ்வளோ ஆழமாக சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, முதல்ல வந்து நம்ம காசு பணம் சம்பாதிக்கிறோம், நம்ம ஒரு காலத்தில் அழிக்கிறோம், அது வேற. அது எவ்வளோ சம்பாதிச்சாலும் சரி, நம்ம சம்பாதிச்ச காசு தானே, பரவாயில்ல போனால் போதும், நீங்கள் மனசு தேர்த்திக்கலாம். ஆனால் ஒரு உறவுகள் வந்து ஒரு கஷ்டத்தையோ ஒரு நஷ்டத்தையோ ஒரு பிரச்சனையோ ஏற்படுத்தி கொடுத்து ஒரு மிகப்பெரிய தொல்லைக்கு உங்களை ஆளாக்கி விட்டு போனாங்கன்னா, காலம் முழுவதும் நீங்கள் வந்து ஆயுள் முடியும் போது தருவாயில் நீங்கள் ப-, படுக்கும்போது யோசிச்சா கூட உங்களுக்கு வந்து மனவேதனை கொடுக்கும். அந்த அளவுக்கு அந்த விஷயத்தை வந்து அந்த உறவுகளை வந்து ரொம்ப துல்லியமாக செஞ்சுட்டு போகும். ஏன்னா இதுக்கு பேர் தான் நம்பிக்கை, நம்பிக்கை துரோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். இந்த விஷயத்தை வந்து எந்தெந்த உறவுகள் உங்களுக்கு செய்யும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க. எதுக்கு நாங்கள் தெரிஞ்சுக்கணும்? முதல்ல வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து நம்மளை யார்கிட்ட இருந்தால் நல்லா இருப்போம், யார் நம்ம கூட இருந்தால் நம்ம கெட்டு போவாங்க, நம்ம கெடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் வந்து நம்ம ஒவ்வொரு நேரத்துலையும் வந்து ஒரு கஷ்டம் இல்லாமல் நஷ்டம் இல்லாமல் வாழ முடியும். அப்படி இல்லைங்கும் போது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்ம நஷ்டங்களை படும்போது என்ன ஆகுன்னா, வாழ்க்கையில் ஏன்டா பிறந்தோம்னு நினைக்கிற நினைக்கிற அளவுக்கு நான் சூழலை உருவாக்கி விட்றோம். ஏன்னா உங்களுடைய ராசி லக்கணமே வந்து பார்த்தீங்கன்னா காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா பத்தாவது ராசி கரும ராசி. அப்போ உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு ஸ்தரம் ராசி உங்கள் ராசி, சர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் இடம் பாதகமாகவும், சரிங்களா, ஆறாம் இடம் அப்படிங்கிற ஸ்தானம் வந்து கடனாகவும், எட்டாம் இடம் பிரச்சனையாகவும், பத்தாம் இடம் கர்மமாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். சரி, இந்தந்த உறவுகள் வந்து உங்களுக்கு என்னென்ன உறவாக வரும் இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, ஒரு அந்தந்த காலகட்டங்களில் அந்தந்த உறவுகள் வரும்போது அந்தந்த உறவுகள்கிட்ட நம்ம வந்து ஒரு லிமிட்டாக இருந்துட்டு காசு பணமாக நம்மளை இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்கள் கண்டும் காணாமல் போயிட்டே இருக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நம்மளை அறியாமலே கொடுத்து நீங்கள் வந்து அதை உதவியாக நினைக்கும் போது என்ன ஆகுன்னா, உங்களுக்கு அது பிற்காலத்தில் வந்து மிகப்பெரிய மனவேதனையை கொடுக்கும். அந்த மனவேதனையை நான் உணர்ந்துட்டேன், நீங்களும் உணரக்கூடாது அப்படிங்கிறக்காக இந்த விஷயத்தை வந்து ஒரு வீடியோவை கொடுத்துடலாம்னு சொல்லி தொடர்ச்சியாக உறவுகளை பற்றி கொடுத்துட்டு இருக்கிறேன். சரிங்களா? இதில் வந்து உங்களுடைய ராசி மற்றும் லக்கணத்திற்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விஷயம் வந்து குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானமாக இருந்தாலும் அது பொதுவான ஒரு சின்ன மாற்றத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கும். குடும்பம்னா என்ன? குடும்பத்துக்காக உழைக்கிறது, குடும்பத்தை கஷ்டப்படுறது, குடும்பத்தில் நம்மளை மதிக்காமல் போகிறது, இதெல்லாம் இருக்கும். இந்த விஷயத்தையும் கையில் எடுத்துக்கலாம். இதை வந்து பெருசாக யோசிக்க வேண்டாம். ஏன்னா அது குடும்பஸ்தானம் அப்படிங்கிறனால நம்ம குடும்பம், நம்ம குடும்பம், நம்ம மனைவி, மக்கள் இப்படி எடுத்துக்கலாம். ஆனால் உங்களுக்கு வந்து கடன் சார்ந்த விஷயத்தையும் ஒரு பிரச்சனையையும் ஒரு கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் உங்களை உள்ளே கூப்பிட்டுட்டு போய் நம்மளுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது எந்த ராசி அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஆறாவது ராசி என்று சொல்லக்கூடிய மிதுன ராசி சம்பந்தப்பட்ட அமைப்பு. அப்போ மிதுன ராசி அன்பரே உங்களுக்கு பிரச்சனை, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. மிதுன ராசி வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆறாம் இடமாக வேலை செய்யும். ஆறாம் இடங்கிறது என்ன? கடன் சார்ந்த விஷயங்கள், கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பிரச்சனை. காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா மூணாம் இடம். அப்போது நீங்கள் வந்து உங்கள் தாய் மாமன் இருக்கிறாங்க, சித்தி இருக்கிறாங்க, அந்த மாதிரி உறவுகள் வர்றாங்க. டேய் தம்பி, இந்த பக்கம் ஒரு வீடு ஒரு இடம் ஒன்று இருக்குடா, ஒரு காடு இருக்குது, வாங்கலான்ட்டு இருக்கிறேன், அப்போ நான் கொஞ்சம் பணம் தரேன்டா, நீ வாங்கிக்க அப்படின்னு அவங்க கொடுத்து உதவுற மாதிரி உதவுனாங்கன்னா கண்டிப்பாக அது பிரச்சனையிலே முடியும். அந்த கடனை கொடுக்க முடியாமல் கோர்ட்டு கேஸ் போகிற மாதிரி, அப்படின்னா அந்த இடத்த அவங்களுக்கு எழுதி கொடுக்குற மாதிரி. சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த உறவு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொத்து சார்ந்த விஷயத்தை வந்து அவங்களே அபகரிக்கிற சூழ்நிலை உருவாகும். கடன் வாங்கி கொடுத்து சொத்து வாங்கி கொடுத்துருவாங்க, முடியாத சூழ்நிலை வரும், அந்த சொத்தை அவங்களே அபகரிக்கிற சூழ்நிலை உருவாகும். அப்போ இந்த மாதிரி உறவோட கவனமாக இருக்க வேண்டும் இந்த ராசியில். ஆனால் அந்த ராசி வந்து பார்த்தீங்கன்னா தாய் மாமன் சித்தி சார்ந்த உறவுகள் உற உள்பட காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரிகளை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி, மாமனாரை சம்பந்தப்பட்ட குறிக்கிறதுக்கு உண்டான ராசி, மச்சினன் சார்ந்த உறவுகளை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி, சித்தப்பா உறவை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி. அப்போ நீங்கள் வந்து தெளிவாக இருக்கணும் அந்த இடத்துல. இந்தந்த உறவுகள்கிட்டலாம் நம்ம வந்து காசு பணம் வாங்கி நம்ம ஒரு இடம் வாங்கினா கூட ரொம்ப தெளிவாக இருக்கணும். நம்ம வந்து அவங்களுக்கு இடம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அலைஞ்சா கூட நீங்கள் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத அந்த விஷயத்தை சொல்கிறேன். அதே சமயத்தில் உங்களுடைய மூத்த அண்ணன் இருக்கிறாங்க, அவங்களுடைய ஒரு முதல் பையன் இருக்கிறாங்க, கண்டிப்பாக அவங்களாலே வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து கண்டிப்பாக கடன் சார்ந்த விஷயங்கள் பிரச்சனை உருவாகும். அப்போ இந்த இந்த உறவுகள் உங்கள் கூட வருது அப்படின்னாச்சுன்னா இந்தந்த விஷயத்துக்காக நம்ம அந்த உறவுகள் நம்ம உள்ளே வருதோ அவங்கக்கிட்ட வந்து ஒரு லிமிட்டாக நீங்கள் பழகுவது, அவங்கள வந்து ஒரு ஒரு எல்லைக்குள்ளே வைக்கிறது சிறப்பு. நீங்கள் உடனே கேட்கலாம், அது எப்படி இந்த மாதிரி உறவுலாம் கண்டிப்பாக நடக்குமா? அனுபவத்தில் செக் பண்ணி பாருங்கள். அந்தந்த உறவுகள் உங்களுக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து கஷ்டத்தை கொடுக்கும். எப்போ கொடுக்கும்? முக்கியமாக தசா புத்தி வந்து ஒவ்வொரு திசைகள் மாறி மாறி வரும்போது ஒவ்வொரு உறவுகள் உள்ளே வரும். அந்த உறவுகள் பாதகமாக மாதகமாக ஆறு எட்டா சம்மந்தப்பட்டா நீங்கள் தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, ஓ நம்மளுக்கு நடக்கிற திசை வந்து இந்த திசை நடந்துட்டு இருக்குது, இந்த உறவு உள்ளே வருது, இந்த உறவால் நம்மளுக்கு என்றைக்கும் ஆபத்து தான், கவனமாக இருக்கணும்னு கவனமாக இருந்திருக்கீங்க. அதே சமயத்தில் எல்லா திசையும் யோகமாக தான் இப்போ வேலை செஞ்சுட்டு அப்படின்னாச்சுன்னா அஷ்டம சனி ஏழை சனி உள்ளே வரும் காலங்களில் வந்து சனி பகவான் என்ன பண்ணுவார்னா மொத்த உறவுகளும் சலிச்சு எடுப்பார். அப்படியே மாவு சலிக்கிற மாதிரி சல்லடையில் போட்டு உறவுகளை போட்டு அப்படி சலிச்சு எடுத்தாருன்னா சனி பகவான் சலிக்கும் போது மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறவு நிற்காது, எல்லாம் கீழே விழுந்துடும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் சலிக்கிற சலிப்பு அப்படி, சரிங்களா? ஏன்னா அவருடைய அந்த சலிப்பு தன்மை அவருக்கு தான் தெரியும் எப்படி சலிக்கணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி தெளி தெளிவாக சலிப்பார். அப்போ இது போன்ற உறவுகள்கிட்ட வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் தான். அதனால அந்த வீடியோ கொடுக்குறேன், சரிங்களா? அடுத்து வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனையையும் கடனையும் அசிங்கத்தையும் அவமானத்தையும் கொடுக்குறக்கு உண்டான ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்ம ராசி. காலதேவ கணக்கு அஞ்சு, உங்கள் ராசி கணக்கு அது எட்டு. எட்டாவது ராசி எந்த சூழலையும் சரி அவங்ககிட்ட கடன் வாங்கினா அவங்களை கட்ட முடியாது. இக்கட்டான சூழ்நிலைக்கு வந்து உதவுவாங்க. இக்கட்டான சூழ்நிலை வருது, நம்ம போய் அந்த எட்டாம் இடம் சார்ந்த அந்த நம்ம மனைவி வழி உள்ள குடும்பங்கள். எட்டாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய மாமியார் முதல் பெரிய மாமியார் ஒன்று. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எட்டாம் இடம் சார்ந்த உறவுகள் வந்து கணவர் அல்லது மனைவியாக வர்றாங்கல்ல, அவங்களுடைய குடும்பஸ்தானம். இந்த உறுப்பினர்லாம் உங்களுக்கு வந்து நிறைய உதவி பண்ணுவாங்க ஒரு காலகட்டத்தில். ஆனால் மொத்தமாக நீங்கள் வந்து தங்கம் நகை பொருள் பொருளாதாரம் அப்படின்னு ஏதாவது ஒன்று கொடுத்து கொடுத்து அங்கே மாற்றிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு காலகட்டத்தில் யார் யார்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அது அப்படியே அப்படியே லாக் ஆகும். அதை பற்றி திருப்பியே வாங்க முடியாது. அதுக்காக நீங்கள் வந்து கோர்ட்டு கேஸ் போகிற சூழ்நிலை உருவாகிரும். அசிங்கப்படணும், சண்டை போட்டு அசிங்கப்படுற மாதிரி இருக்கும். ஏன்னா காலதேவ கணக்குக்கு அது அஞ்சு கௌரவஸ்தானம், உங்களுக்கு அது எட்டு கௌரவம் போயிடும். இந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். சரி, இந்த உறவுகள் மட்டும்தானா? எட்டாம் இடத்துல வர்ற உறவு பெரிய மாமியார். காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம். அப்போ அதே சமயத்தில் தாத்தா என்று சொல்லக்கூடிய உறவுன்னு ஒரு உறவு உறவு இருக்குல்ல உங்களுக்கு.
அவங்க சொத்து கூட பிரச்சனையாக தான் இருக்கும் உங்களுக்கு. அப்போ தாத்தாவே ஆகாதுன்னு தான் அர்த்தம். தாத்தா சொத்து நமக்கு பிரச்சனையாக இருக்குது, இந்த மாதிரி கணக்கு வந்துடும். ஆனால் இதில் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா தாய் மாமன் உறவும் அங்கே மறைமுகமாக வேலை செஞ்சு கொண்டே இருக்கும். தாய் மாமனுக்கு வந்து அஞ்சாம் இடம் ஆறாம் இடம் கலந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும். அது வந்து அனுபவத்தில் உணர்ந்தவங்க பாருங்க புரியும் உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஆண்களாக இருக்கிறீங்க, மனைவி வழியில் உள்ள அக்கா இருக்கிறாங்கல்ல, அதாவது மதுரைன்னு சொல்கிறாங்கல்ல மூத்தவங்க, அந்த மாதிரி உறவுகளும், ஆண்களாக பெண்களாக இருந்தால் கணவர் வழியில் உள்ள அண்ணன் மச்சான் போன்ற உறவுகள். அப்போ மாமன் மச்சான் உறவு உள்ளே வந்துருதா, குழந்தையா மச்சனி மைனி போன்ற உறவுகள், இவங்க தான் நம்ம பணம் கொடுக்கல வாங்கலாம் வந்து கொஞ்சம் கவனமாக தெளிவாக இருப்பது மட்டும்தான் உங்களுக்கு கரெக்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்களால் நமக்கு ஏற்படக்கூடிய விஷயம் என்ன? பொருளாதார இழப்புகள். ஏன்னா எட்டில் இருக்கிற கிரகம் வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கும், எட்டாம் இடம் வேலை செய்யும்போது ரெண்டாம் இடம் சேர்ந்து வேலை செய்யும். அப்போ பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குடும்ப பிரிவு சார்ந்த விஷயங்களுக்கு உள்ளே கொண்டு வந்துடும். ஆல்ரெடி உங்கள் லக்கணத்துக்கு சூரிய பகவான் வந்து நல்லது பண்ண மாட்டார், எப்பண்டா கேப்பு கிடைக்கும் ஆப்படிச்சு விட்டு போகலான்னு நினைப்பார். அந்த மாதிரி அமைப்பு தான் உங்கள் லக் ராசி லக்கணத்துக்கு சூரிய பகவான் தன்மை. அப்போ இந்த மாதிரி உறவுகளும் சரியாக வந்து சிக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லி விஷயமா செய்வார். அப்போ நீங்கள் தான் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி லக்கணத்திற்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம், பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசி. துலாம் ராசி காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஏழாவது ராசி, உங்கள் ராசி லக்கணத்துக்கு பத்து. அப்போது நண்பர்களே உங்களுக்கு வந்து கர்மமாக மாறுவார்கள். எப்படி நண்பர்களை கூட்டிகிட்டு போய் நம்ம சொந்த தொழில் பண்ணலாம்டா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆரம்பித்து அது மூலமாக ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை சந்தித்து தொழிலில் இருக்கிற காசெல்லாம் ஒன்று நண்பன் கொண்டு சுருட்டி கொண்டு போயிடுவான். கர்மம், இதுதான் கர்மா, கர்மஸ்தானம். நீங்கள் தொழிலுக்காக அவங்கள நண்பர்களை நம்பி நம்ம முதல்ல போட்டு லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி லக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் லக்கணமாக இருந்தால் அது சுக்கிர பகவான் சம்பந்தப்பட்ட ராசி, அதுவும் சரராசி. உங்கள்கிட்ட இருக்கிற கா உங்கள்கிட்ட இருக்கிற தொழிலை வந்து ஈஸியாக அவங்க அபகரிச்சிருவாங்க. பார்ட்னர்ஷிப் போட்டு ரெண்டு பேரும் தொழில் பண்ணிகிட்டு இருப்பீங்க, சிறப்பாக போயிட்டுருக்கோம். டக்குன்னு பார்த்தீங்கன்னா லாபங்கள் அதிகமாக வரும்னு சொல்லி அவர் நண்பர் என்ன பண்ணுவார்னா தேவையில்லாத கணக்கு வழக்கில் எழுதி இருந்தால் அப்படி உன் கணக்கு முடிச்சிக்க நீ கிளம்பு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி உங்களை கிளட்டி விட்டுருவார். இதுவும் நடக்கும். இது நண்பர்கள் மூலமாக வர்றது. கணவன் மனைவி என்று சொல்லக்கூடிய உறவுகள் அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த ஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இதில் வந்து உங்களுடைய இரண்டாவது குழந்தை என்று சொல்லக்கூடிய ஒரு குழந்தை வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னாச்சுன்னா அது வந்து உங்களுக்கு மறைமுகமாக உங்களுக்கு நெருக்கடியை கொடுத்து கொண்டே இருக்கும். நீங்கள் சம்பாதிக்கிற காசை போதா ஏதோ ஒன்று பத்திர விரையம் பண்ணிக்கொண்டே இருக்கும். இது கர்மா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆனவங்களுக்கு வந்து முதல் சம்பந்தி போன்ற உறவுகள் முதல்ல வந்து நல்லா பேசுகிற மாதிரி இருக்கும், காலப்போக்கில் அதுதான் மிகப்பெரிய போராட்டம். இதுவும் கர்மா. அடுத்து வந்து உங்கள் ராசி லக்னத்துக்கு பத்தாவது ராசி சுக்கிர பகவான் சம்பந்தப்பட்ட ராசி, மனைவி சம்பந்தப்பட்ட வழியில் வர்ற மாமியார் உறவுகள் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அதே சமயத்தில் அப்பா வழியில் உள்ள உறவு, அத்தை உறவு, அத்தை உறவு அப்படிங்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு வந்து பிரச்சனை.
அத்தை உறவு மட்டும்தான் பிரச்சனையா, வேற ஒரு உறவு பிரச்சனை இல்லையா? அத்தை உறவு பிரச்சனைனா கண்டிப்பாக பிரச்சனை கொடுத்து கொண்டே இருக்கும் ஏதோ ஒரு ரூபத்தில். அப்பா வழியில் உள்ள அக்கா தங்கச்சி உறவுகள் இப்படி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய மாமியார் சம்பந்த மாமியார் வழியில் உள்ள உறவுகள், அதாவது கணவன் அல்லது மனைவி அவங்களுடைய அம்மா வர்றாங்களா, இந்த உறவுகளும் பிரச்சனை கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போ இவங்க கவனமாக இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினோராம் இடமே வந்து பார்த்திங்கன்னா பாதகஸ்தானம். செவ்வாய் பகவானே பாதகாதிபதி. இரத்த உறவுகளே உங்களுக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து பாதகத்தை செய்யும். சிம்பிளாக எடுத்துக்கலாம், ஒரே பாயிண்ட்டு. செவ்வாய் ரத்தம், உங்கள் ரத்த உறவுகள், அதில் அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் உள்ளே வந்தது இல்லை. அம்மா வழியில் உள்ளது அப்பா வழியில் உள்ள எல்லாமே ரத்த உறவு தானே. இந்த ரத்த உறவுகளே உங்களுக்கு ஒரு பாதகமாக இருக்கும். ஆனால் முக்கியமான உறவு என்னென்னு கேட்டிங்கன்னா அது பதினோராம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். பெரியப்பா போன்ற உறவுகள், பெரியம்மா போன்ற உறவுகள், பெரிய அக்கா, மூத்த அக்கா, மூத்த அண்ணன், இது போன்ற உறவுகள். ஒரு காலகட்டத்தில் வந்து திருமணம் முடிஞ்சவங்களுக்கு வந்து மருமகன் மருமகள் என்று சொல்லக்கூடிய அந்த உறவுகளே கடைசி காலத்தில் வந்து சாப்பாடு போடுமான்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறி தான். ஏன்னா அது பாதகம். இந்த மாதிரி விஷயம் செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த பதினோராம் இடம் காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா எட்டாம் இடமா வருது. எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பெரிய மாமியார். மாமியாரே ஆகாதுன்னு சொல்லிட்டேன். அதில் பெரிய மாமியார் சின்ன மாமியார் எல்லா மாமியாரும் ஒன்று தானே, கணக்கில் வச்சுக்கிங்க. பெரிய மாமியார் உறவே வந்து உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அவசரத்துக்கு பணம் தான் கொடுப்பாங்க, ஆனால் அதுதான் பாதகமும் கூட. சரி, இது மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான் வீடு பதினோராம் இடம் வீடு இயங்கும் போது உங்கள் ராசி லக்கணத்திற்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மேச ராசியும் இயங்கும். சரி, மேச ராசியில் என்ன உறவு வருதுன்னு பார்த்தீங்கன்னா காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நாலா உங் உங்கள் ராசி லக்கணத்துக்கு நாலாம் இடம் தாய் சார்ந்த உறவுகள். அதே சமயத்தில் செவ்வாய் பகவான் அப்படின்னா அம்மா வழியில் உள்ள ரத்த உறவுன்னு எடுத்துக்கோங்க. அம்மா வழியில் ரத்த உறவு யார்? நீங்கள் அம்மாவுக்கு பிறந்திருக்கிறீங்க, அம்மாவுக்கு ரத்தம் நீங்கள், உங்களுக்கு கீழே பிறந்தது எல்லாமே அம்மாவோட ரத்தம் தானே. அம்மா ரத்தம் அப்பா ரத்தம் ஒன்று தானே. சரி, அண்ணனாக இருந்தாலும் அந்த உறவு தான், தம்பியாக இருந்தாலும் இந்த உறவு தான். அப்புறம் சகோதர உறவே உங்களுக்கு வந்து பிரச்சனைன்னு சொல்லிட்டேன். மாமனார் மச்சினன் போன்ற உறவுகள், மொத்த உறவே அவ்வளோதானப்பா இருக்குது. எல்லா உறவும் சொல்லிட்டா நாங்கள் யார்கிட்ட தான் பழகிறது? எல்லா உறவுகளும் ஒரு காலகட்டத்தில் வந்து கஷ்டத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல உங்கள் ராசி லக்கணத்திற்கு யோகமான இடத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் எல்லாமே இன்னொரு அபயோகம் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கும் அது ஆதிபத்தியம் பெற்று வருது. எல்லாமே ரெண்டு ரெண்டு, ஒரு நல்லது கொடுத்தா ஒரு கெட்டது, ஒரு கெட்டது கொடுத்தா நல்லது அப்படிங்கிற மாதிரி திராசில் வந்து கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா? அப்போ நல்லது செய்கிற அந்த கிரகங்கள் கண்டிப்பாக பாதகத்தை செய்யும், மாரகத்தையும் செய்யும், யோகத்தையும் செய்யும். யோகத்தை கொடுக்குற கிரகங்கள் வந்து பாதகத்தையும் செய்யும். எப்படி செய்யும்? இப்போ உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி திசை நடக்குன்னு வைங்களேன். அந்த ஒன்பதாம் அதிபதியை வந்து பத்தில் இருக்கு, பத்தில் இருந்து தசாபதி நடக்குதுன்னு வைங்க, என்ன நடக்கும்? ஒன்பதாம் இடங்கிறது உங்களுடைய பாக்கியம். நீங்கள் இந்த பூமியில் வந்து என்ன பாக்கியத்தை அடையணும் அப்படிங்கிறதுக்காக இறைவன் உங்களை படைச்சி போட்டுக்கிறானோ அந்த முழு பாக்கியங்களை உங்கள் அப்பா வழியில் உள்ள குடும்பத்தில் உள்ள அத்தை உறவுகள், அப்பா வழியில் உள்ள குடும்பங்கள் உங்களுடைய பாக்கியங்களை அனுபவிக்கும்.
சரி, இது மட்டும் தான் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாமியார் சார்ந்த உறவுகள் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மருமகனுக்கு காணாது அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட இருந்து வாங்கி அவங்க பிள்ளைகளுக்கு அவங்க குடும்பத்தை அவங்க செட் பண்ணிக்குவாங்க. நீங்கள் ஜீரோ. இதுதான் நடக்கும், கவனமாக இருக்கணும். இதுக்குத்தான் இந்த விஷயத்தை உள்ளே கொண்டு வந்து தெளிவாக சொல்கிறது. அப்போ எல்லா உறவுகளும் உங்களுக்கு நல்ல உறவாக தான் இருக்கும். ஆனால் ஒரு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ வரும்போது தான் அவ்வளோ உறவோட உண்மையான சுயரூபங்களை காமிக்கும். அப்போ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது திசாபுத்தியில் வந்து ஒவ்வொரு திசாபுத்தி நடக்கும்போது அப்பப்போ ஒவ்வொரு உறவுகள் உள்ளே வரும். அந்த உறவுகள் உங்களுக்கு ஆறாக வருதா, எட்டாக வருதா, பாதகமாக வருதா, மாரகமாக வருதா, அந்த உறவு போய் எங்கே நிற்கிது? இப்போ ஆறாம் இடம் சார்ந்த உறவு, இப்போ உதாரணமாக சொல்கிறேன், உங்களுக்கு வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து ஆறாம் இடமாக வர்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி ஆறாம் இடம். ஆனால் மிதுன ராசி வேலை செய்யும்போது ஒன்பதாம் இடம் சேர்ந்தான் வேலை செய்யும். அப்போ ஆறு ஒன்பது சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம் தசை நடக்குது, புதன் தசை நடக்குதுன்னு வைங்களாம். அந்த புதன் வந்து குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா தாய்மாமன் சம்பந்தப்பட்ட உறவுகளால் நீங்கள் கடனை அனுபவிக்க போறீங்கன்னு அர்த்தம். சித்தி சார்ந்த உறவுகள், சித்தப்பா சார்ந்த உறவுகள், இளைய சகோதர உறவுகள் மூலமாக இவங்க மூலமாக நீங்கள் கடனாக போறீங்கன்னு அர்த்தம். உங்கள் பாக்கியங்களை அந்த ஜாதகர் அனுபவிக்க போகிறார், உங்கள் குடும்பத்தில் உள்ள ஜாதகர் அவங்க அனுபவிக்க போகிறாங்க. நீங்கள் பாக்கியங்களை பாக்கியங்களை கடனாக தான் அடைய போறீங்கன்னு அர்த்தம். இப்படி புரிஞ்சுக்கிங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். அந்த உறவுகள் நல்லதும் பண்ணும். ஏன்னா பாக்கியாதிபதி சம்மந்தப்பட்ட அமைப்பில் நல்லது பண்ணுற மாதிரி பண்ணிட்டு போகிற போக்கில் அதனால் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுட்டு, இந்த பாரப்பா வந்து ஒரு விஷயம் செஞ்சு கொடுத்துட்டு போனார், இந்த உறவுல வந்து வந்து ஏன்டா செஞ்சார்னு ஆகி போச்சு, அதனால் கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சு நான் கஷ்டப்பட்டுருக்கேன்னு சொல்லி சொல்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டு போகும். அது அவரவர் ஜனன ஜாதகத்தில் இருக்கிற கிரக அமைப்புக்கு தகுந்தாற் போல வந்து அந்த கிரகங்கள் உங்களுக்கு செய்யும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து எந்தெந்த உறவுகள் உங்களுக்கு யோகம், எந்தெந்த உறவுகளை நீங்கள் லிமிட்டாக பழகணும், எந்தெந்த உறவுகளால் வந்து கடன் வரும், நோய் வரும், பிரச்சனை வரும், கோர்ட்டு கேஸ் பிரச்சனையா, சரிங்களா, இல்லை விரயமா, இல்லை காசு பணம் மொத்தமாக போயிருமா, இல்லை அவங்க காசு நம்மகிட்ட வருமா அப்படிங்கிறக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜனன ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களை முடிவு பண்ணும். சரிங்களா? சரி, இது போல் விஷயத்தை வந்து நான் தொடர்ச்சியாக ஏன் சொல்கிறேன்னு கேட்குறீங்கன்னா, மனிதன் வந்து வாழ்க்கையில் வந்து ஏற்ற வேணாலும் கஷ்டப்படலாம், நஷ்டப்படலாம், தப்பு இல்லை. காசு பணத்தை இழந்து நம்ம ஜாகு சாகும்போது ஜீரோவில் கூட சாகலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஒரு உறவாக நம்ம ஏமாற்றப்பட்டுட்டோம், இந்த உறவால் தான் நம்ம வாழ்க்கை தொலைஞ்சு போச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த மரணம் கூட உங்களுக்கு வேதனையாக இருக்கும். அப்படிங்கிறக்காக தான் இந்த விஷயத்தை உங்களுக்கு தெளிவாக கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக கொடுக்குறேன். சரிங்களா? இதை நீங்கள் தெளிவாக பாருங்கள். இந்தந்த உறவுகள் உள்ளே வருதா, யோகமாக பாதகமான முடிவு பண்ணி அந்தந்த உறவுகள்கிட்ட எந்தெந்த விஷயம் செய்யக்கூடாதோ அதை செஞ்சுட்டு கண்டுங்காமல், ஆ மாமா வாங்க, சித்தி வாங்க, சாப்பிடுங்க, சாப்பிட்டாச்சா, நான் கிளம்பிட்டு எனக்கு வேலை இருக்குது, நீங்கள் இந்த வேலையை முடிச்சு கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நடந்தீங்க அப்படின்னாச்சுன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுக்கு தான் அந்த வீடியோ தெளிவாக கொடுத்தேன். சரிங்களா? சரி, எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.